சிவ சிதம்பரம் ஜோதிடம். பன்னிரண்டு ராசிகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள். ஆறாவது ராசி கன்னி ராசி. பூமி தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட கன்னி ராசி நேயர்களே, கன்னி ராசியின் அதிபதியாக புதன் பகவான் இருக்கிறார். பொதுவாக கன்னி ராசியில் பிறந்தவர்கள் பிரசித்தி பெற்ற குடும்பத்தில் பிறந்தாலும் இளமையில் வறுமையில் வாழ நேரிடலாம். தெய்வீக வழிபாடுகளில் சிறந்தவர்களாகவும் நீதி நேர்மை பண்புகளுடன் கூடியவர்களாகவும் இருப்பார்கள். எக்காரணங்களிலும் எவ்வித தொழிலிலும் ஞானத்தை பெற்றிருப்பார்கள். சமூக சேவை செய்ய பிரியம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பிற்காலத்தில் இவர்கள் நல்ல செல்வாக்குடன் இருப்பார்கள். தானம் தர்மம் செய்வதில் தன்னிலை மறந்து பிறருக்கு உபகாரம் செய்வதையும் லட்சியமாக கொண்டிருப்பார்கள். கன்னி ராசியில் பிறந்தவர்களை உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் இவர்களை ஏமாற்றி செல்வத்தையும் பொருளையும் அபகரிக்க நேரிடலாம். ஆகையால் கன்னிராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொது நோக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். நண்பர்களுக்காக விட்டு கொடுப்பார்கள். ஆன்மீக பக்குவம், மிகுந்த நுண்ணறிவு, திட்டமிட்டு செயல்படும் தன்மை ஆகிய குணங்களை கொண்டிருப்பார்கள். மேலும் இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சூரிய பகவான், ராசி அதிபதி புதன் பகவான் இணையும் பொழுது அறிவின் மூலமாக தலைமை பொறுப்பு, வழிநடத்தும் ஆற்றல், கல்வி கலையின் சிறப்பு ஆகியவை சமுதாயத்தில் நன்மதிப்பை பெற வைக்கும். புத்திசாலித்தனத்துடன் குடும்பத்தில் நம்பிக்கை உரியவராக திகழ்வார்கள். அஸ்தம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கலை உணர்வு அதிகமாக இருக்கும். எளிதில் யாரிடமும் நெருங்கி பழகுவார்கள். விருந்தோம்பல் பண்பு அதிகமாக இருக்கும். பொதுவாக மருத்துவம், மெக்கானிக்கல், கைவினை கலைஞர்கள் போன்ற தொழில்களில் சிறந்து விளங்குவார்கள். பேச்சு திறமையால் சண்டை சச்சரவுகளை எளிதில் தீர்த்து வைக்கும் திறன் இருக்கும். வாழ்க்கையில் அடிபட்டு நொந்து கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வருவார்கள். அதிர்ஷ்டத்தால் உயரும் வாய்ப்பு குறைவு. உழைப்பால் உயர்வதுதான் இவர்களின் வழியாகும். ஆதலால் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு உழைப்பின் பாதையில் முயற்சிக்க வேண்டும். நட்சத்திர அதிபதி சந்திர பகவானுடன் ராசி அதிபதி புதன் பகவான் இணையும் பொழுது இவர்கள் பகுத்தறிவுவாதிகளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். சித்திரை நட்சத்திரம்.
இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் இணையும் பொழுது கலை உணர்வு, அழகு, எதையும் நேர்த்தியாக செய்யக்கூடிய பண்பு இவர்களிடம் இருக்கும். தன்னம்பிக்கை மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். அழகு சார்ந்த தொழில்கள் இவர்களுக்கு ஏற்ற தொழில்கள் ஆகும். தனிமையில் அதிகம் சிந்திக்கும் பழக்கம் உடையவர்கள். சில நேரங்களில் நான் என்ற கர்வம் இவர்களிடம் வெளிப்படலாம். இவர்கள் எந்த தொழில் செய்தாலும் செய்யும் தொழிலை தெய்வம் என்று செய்வார்கள். மேலும் இவர்கள் தனித்தன்மையுடன் இருப்பார்கள். தொழில் பக்தி அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் இவர்கள் விவாதம் செய்ய ஆரம்பித்துவிட்டால் அது மணிக்கணக்காக விவாதம் செய்வார்கள். சிவ சிதம்பரம்.